என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இன்று கடும் பசியில் வந்திருக்கின்றேன் உன்னை தேடி. எனக்கான உணவு உன்னிடத்தில் அல்லவா இருக்கிறது. அதிலும் குறிப்பாக உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு பிள்ளையிடத்தில்தான் எனக்கான உணவு இருக்கின்றது. இந்த பிள்ளையிடம் பேசி நீ எனக்கு அந்த உணவை பெற்று கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் அம்மா கோபமாகத்தான் சென்றுவிட வேண்டி வரும். என் பிள்ளையே, என்ன நடக்கிறது? எதனால் இந்த வராகி இன்று இத்தனை பசியோடு உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு பிள்ளையிடம் அதை கேட்க வந்திருக்கிறேன் என்பதனை எல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டி வந்திருக்கின்ற இந்த காலங்களை என் பிள்ளை நீ ஒரு காலமும் விட்டுவிடக்கூடாது. உனக்கென்று நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் இனி எப்பொழுதும் உன்னை இந்த வாழ்க்கையில் நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். நீ எதிர்பார்க்கின்ற அத்தனையிலும் உனக்கு விரும்பிய சந்தோஷங்கள் மனநிறைவோடு கிடைக்க வேண்டும். தெய்வத்தின் பசியை போக்குவதை விட மிகப்பெரிய சந்தோஷம் இங்கு வேறு ஏதும் உண்டா? இந்த தெய்வத்தின் பசியை நீ போக்கிவிட்டாயானால் என் பிள்ளையே, இனிமேல் இந்த வாழ்க்கையில் நீ புண்ணியங்களை தேட வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன் தெரியுமா? தெய்வத்தின் பசி தன்னிடத்தில் இல்லை, தன் வயிற்றில் இல்லை, உண்மையில் கஷ்டப்படுகின்ற தன் பிள்ளைகளின் வயிற்றில் இருக்கின்றது. இது ஒரு புறம், நீ செய்கின்ற அன்னதானத்தின் மூலமாக என் வயிற்று பசி நிறையும். ஆனால் இப்பொழுது நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை சற்று என்னவென்று நீ உன்னிப்பாக கவனித்து பார்க்க வேண்டும். நம் தாயானவள் நம்மிடத்தில் என்ன சொல்ல வந்திருக்கிறாள் என்பதனை சற்று நீ உணரத் தொடங்க வேண்டும். என் குழந்தையே, என்ன நடக்கிறது என்றாலும் ஏது நடக்கிறது என்றாலும் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்க எண்ணுகிறது என்பதனை நீ உணரத்தான் வேண்டும். அவ்வளவு எளிதில் எல்லோராலும் புரிந்து கொள்ள முடியாது. நான் இந்த வயிற்று பசிக்காக உன்னை தேடி வரவில்லை என்றால் வேறு என்ன வயிற்று பசி நம் தாய்க்கு இருக்கும் என்றுதானே என் பிள்ளை நீ யோசிக்கிறாய். நிச்சயமாக இது உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நான் சொன்னால் இதை என்னவென்று உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். மனதளவில் என் பிள்ளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு பிள்ளையிடத்தில் நிச்சயமாக என்னுடைய வயிற்று பசிக்கான உணவு இருக்கிறது என்று நான் இத்தனை வெட்ட வெளிச்சமாக உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றால் அதனை என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும்.
உனக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கும் எல்லா விஷயங்களும் உன்னை அடுத்தடுத்த நிலைகளில் என்னவாக கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, வராகி ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கேட்பதற்கு முன்பாக ஒரு முறைக்கு 1000 முறை நான் யோசித்திருப்பேன் என்பதனை நீ உணர்கிறாயா? ஒவ்வொரு முறையும் நான் யோசித்து கொண்டே உன்னிடத்தில் கேட்கிறேன் என்றால் நிச்சயமாக இதையெல்லாம் என் குழந்தை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி நடக்கும் நல்ல விஷயங்களை நீ எப்பொழுதும் தெளிவுபட உணர வேண்டும். உன்னை தேடி நான் வந்து உனக்கு சொல்லக்கூடிய எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ தெளிவுபட தெரிந்து கொள்ள வேண்டும். யார் என்ன சொன்னாலும் யார் எதை செய்தாலும் உன் தாய் எப்பொழுதும் உனக்கு நல்லதைத்தான் செய்வாள் என்பதனை நீ உணர்கிறாய் என்றால் அது போதும். எப்பொழுதுமே அம்மா உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பவள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என் பிள்ளையினுடைய அன்பினால் நான் எதை எதையும் ஏற்றுக்கொள்ளும் இந்த காலங்களில் உனக்கு விரும்பிய மகிழ்ச்சியும் உனக்கு விரும்பிய மனநிறைவும் சர்வ நிச்சயமாக சந்தோஷமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாயல்லவா? எத்தனையோ முறை நான் உன்னோடு நின்றிருக்கின்றேன். எத்தனையோ முறை நான் உனக்காக வந்திருக்கின்றேன். எத்தனை தருணங்களையும் அம்மா உனக்கு எடுத்துச் சொல்லி நம்பிக்கையோடு உன்னை வாழச் சொல்லி இருக்கின்றேன். இனிமேலும் இதையெல்லாம் யோசித்து நீ கலங்கிவிட எப்பொழுதும் உனக்கு நேரமில்லை. உனக்கான போராட்டங்கள் இந்த வாழ்க்கையில் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திசையை நோக்கி பயணிக்கும் பொழுது, ஒருவரினுடைய கருத்திற்கு இன்னொருவர் ஒத்து வராத பொழுது, என்ன இது, ஏன் இந்த குடும்பத்தில் நாம் பிறந்தோம், மற்ற குடும்பத்தில் எல்லாம் ஒற்றுமையாகத்தானே இருக்கிறார்கள், நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்பது போன்ற பல உணர்வுகள் தோன்ற தொடங்குகிறதல்லவா? இது போன்ற பல விஷயங்களை நம் மனது எண்ண தொடங்குகிறதல்லவா? இதையெல்லாமும் நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாமும் நாம் நிச்சயமாக இப்பொழுதிலிருந்தே சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதுவென்று நாம் யோசிக்கிறோமோ, என்னவென்று நாம் சிந்திக்கிறோமோ, அது எல்லாமுமே ஒன்றுமில்லாமல் நம் வாழ்க்கையில் காணாமல் போகும். எதுவுமே இல்லாத இந்த வாழ்க்கையில் நமக்கு நிச்சயமான ஒரு பிடித்தம் அதன் பிறகுதான் வரும். ஆரம்பத்தில் வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுத்த வாழ்க்கை அதன் பிறகு சற்று மன நிம்மதியை கொடுக்கும், சிறிய அளவிலான மன நிறைவை கொடுக்கும். உன்னை சுற்றி ஒவ்வொன்றிலும் உன்னை நம்பிக்கைப்படுத்தி வாழ வைக்கும். இனிமேலும் எதற்காகவும் உன்னை மனம் கலங்க விடாமல் எதற்காகவும் மனம் தளர விடாமல் உன்னை எல்லா நிலையிலும் இருந்தும் இந்த வாழ்க்கை நிச்சயமாக மீட்டு கொண்டு வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த வராகி நான் இருக்கும் இந்த காலகட்டத்தை நீ தெளிவுபட புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நல்ல மனநிலையை உனக்குள் கொண்டு வந்து விட வேண்டும். என்னாலுமே உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ எதிர்கொள்ளத்தான் வேண்டுமல்லவா? உனக்காக இந்த தாயின் அன்பு எல்லாவற்றையும் மீட்டு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டுமல்லவா? இந்த நொடி முதல் என் குழந்தை, நான் எதற்காக உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் இதன் உண்மையான காரணங்கள் உன்னை எப்படியெல்லாம் இனிமேல் வாழ வைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இந்த காரணங்கள் ஒவ்வொன்றும் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு எதையெல்லாம் சொல்லித்தரும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். புரிதல் நமக்குள் வந்துவிட்டால் போதும். தாயின் அன்பிற்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற அந்த புரிதல் வந்துவிட்டால் போதும். இனி இந்த வாழ்க்கையை உன்னால் சரியாக கடந்து விட முடியும். இந்த வாழ்க்கையை உனக்கு சரியாக என்னவென்று புரிய வைத்து விட முடியும். உன் எண்ணங்கள் உன் வாழ்க்கையை எப்பொழுதுமே அழகாக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்குள் இருக்கின்ற சிந்தனைகள் ஒவ்வொன்றும் உன்னை இந்த தாயின் அரவணைப்போடு நீ கேட்டதை எல்லாம் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாமல் இருந்து விட்டாலே அது போதும். என் பிள்ளையே, சந்தோஷம் நமக்கு நிலைக்க வேண்டும் என்பதனை நீ உணரும் பொழுது இந்த சந்தோஷத்தின் பாதையும் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தின் அன்பு உனக்கு எதையெல்லாம் ஏற்படுத்தி தருகிறது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சில நேரங்களில் எல்லாம் சில விஷயங்கள் நம்மை சட்டென்று மனதளவில் பாதித்துவிடும். சில விஷயங்கள் எவ்வளவு பெரிய விஷயமாகவே இருந்தாலும் நம்மை நிச்சயமாக அசைத்து பார்த்து விடாது. இதுபோல ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் சற்று சிந்தித்து பார்த்தோமானால் இப்பொழுது நடப்பது நமக்கு தேவையா தேவையில்லையா என்பது உனக்கு புரிந்துவிடும். உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு பிள்ளையானது தன்னுடைய மனதிற்குள் முழுக்க முழுக்க எதிர்மறையான எண்ணங்களையும் சிந்தனைகளையும் தூக்கி சுமந்து கொண்டிருக்கின்றது. முழுக்க முழுக்க எதிர்மறையான உணர்வுகளோடு சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றது. மனதிற்குள் எந்த வகையிலும் தூய்மையான எண்ணங்கள் இல்லை. மற்றவர்களின் பேச்சை கேட்டு தன் வீட்டில் இருப்பவர்களுக்கே துரோகம் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
மற்றவர்கள் சொல்வதை வேத வாக்காக நினைக்கின்ற இந்த பிள்ளைகள் தன் வீட்டில் இருப்பவர்கள் பேசுகின்ற விஷயங்களை ஒரு துளி அளவேனும் மதிப்பது கிடையாது. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் உணர்ந்து இதுவரையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லித் தருகின்ற எல்லாவற்றையும் முழுமையாக புரிந்து அதற்கு ஏற்றது போல நீ நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே நாம் எதிர்பார்த்து நின்று இங்கு இழந்ததாக சரித்திரம் வேண்டாம். நீ எதிர்பாராமல் உனக்கு கிடைத்ததை எண்ணி மகிழ்ச்சி அடைந்ததாக மட்டுமே இந்த வாழ்க்கை நமக்கு இருக்கட்டும். நல்லது நடக்கத்தான் வேண்டும். நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை மகிழச் செய்யத்தான் வேண்டும். உன்னோடு நான் எதையும் எதிர்பார்த்து இத்தனை காலம் சொல்லிய ஒவ்வொரு பாடங்களிலிருந்தும் நீ கற்றுக்கொண்டது எல்லாமும் போதும். இனி அடுத்த நிலைகள் உனக்கு என்ன சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் இனி எந்த நேரம் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த நொடி முதல் நீ தொலைத்ததை எல்லாம் நினைத்து பதறிவிடாமல் இனி உனக்கு என்னவெல்லாம் நடக்குமோ இதையெல்லாம் என் குழந்தை நீ தெளிவுபட புரிந்து கொள்ள வேண்டும். சரியான விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு என்னவாக மாறப்போகிறது என்பதனை நிச்சயமாக இப்பொழுதிலிருந்தே தெரிந்து கொள்ள ஆரம்பிக்க வேண்டும். என் குழந்தையே, இன்று இந்த இரவில் நான் உன்னிடத்தில் இதை பற்றி சொல்ல வந்ததற்கு என்ன காரணம் என்று சிந்தித்து பார்த்தாயா? என் பிள்ளையே, நான் கடும் பசியில் வந்திருக்கிறேன் என்று தெரிந்தவுடன் என் பிள்ளை நிச்சயமாக என்னுடைய பசியை நீ போக்க முயற்சி செய்வாய். அதிலும் குறிப்பாக உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு பிள்ளையிடம்தான் அது இருக்கிறது என்று நான் சொல்லும் பொழுது நிச்சயமாக அதை என்னவென்று நீ புரிந்து கொள்ள முயற்சி செய்வாய். அது மட்டுமல்ல, அந்த பிள்ளையின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நாம் மாற்ற வேண்டும் அல்லவா? இதை இப்படியே விட்டு விட்டோமானால் நாளை இது உன் குடும்பத்தையே முழுமையாக பாதிப்படைய செய்துவிடும். உன்னுடைய குடும்பத்திற்கே இது மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கிவிடும். அதனால் எல்லாவற்றையும் என்னவென்றும் ஏதுவென்றும் புரிந்து கொள்ளும்படியாக நீ ஒவ்வொன்றையும் சரியாக செய்வதற்கு உன்னை ஆயத்தப்படுத்து. அம்மா சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக உனக்கு தெரிய வந்துவிடும். இது என்னவென்று உனக்கே உணர்த்த வந்துவிடும். விடியும் பொழுதில் என் பிள்ளை, நீ நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்களை எல்லாம் விடுத்து உனக்குள் நல்ல விஷயங்களை நீ நிச்சயமாக வெளிக்கொண்டு வந்து விடுவாய்.
உன்னை நம்பி இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெளிவுபடுத்துவாய் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை காலமும் என் பிள்ளை நீ அனுபவித்தது எல்லாமும் போதும். இனி உனக்காக நான் இருக்கும் இந்த மாற்றங்களை, இனி உனக்காக நான் இருக்கும் இந்த தருணங்களை எல்லாம் நீ எளிதில் புரிந்து கொண்டால் அது போதும். எல்லாவற்றிற்கும் உனக்கு நான் சொல்லித்தரும் பாடங்கள் உன் வாழ்க்கையில் நிச்சயமான நம்பிக்கையை உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவெல்லாமோ நாம் எதிர்பார்த்திருக்கிறோம், எதையெல்லாமோ இந்த வாழ்க்கை நம்மை ஏமாற்றத்திற்கு ஆளாக்கி இருக்கிறது. இனி நம்மை சுற்றி என்ன நடக்கும் என்பதுதானே இந்த வாழ்க்கையின் உறுதியான விஷயங்கள். உன்னை தேடி என்ன வருகிறது என்பதுதானே இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற பாடங்கள். இதையெல்லாமும் நீ சரிவர உணர வேண்டும். இதையெல்லாமும் என் பிள்ளை நீ சரிவர தெரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் பாடங்கள், கிடைக்கும் உண்மைகள் என்று ஒவ்வொன்றையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எத்தனையோ முறை நான் உனக்கு சொல்லித் தந்ததை நீ யோசித்து கலங்கி இருக்கிறாயல்லவா? இனிமேல் உனக்கு நான் என்னவெல்லாம் தர வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதையெல்லாமும் நான் சரியாகவே உனக்கு கொடுத்து உதவுவேன் என்பதனை மறக்காதே. எல்லாவற்றிலும் உனக்குள் இருக்கின்ற தீமைகளை வேரறுத்து உன் வீட்டில் மட்டுமல்ல உனக்குள்ளும் எதிர்மறையான விஷயங்கள் இருக்கும் பொழுது அதையெல்லாம் நான் வெளியில் எடுத்து உனக்குள் நல்ல எண்ணங்களை நான் புகுத்துவேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உனக்குள் நல்ல விதமான எண்ணங்களை கொண்டு வந்து தருவேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாவற்றையும் ஒன்றன் பின் ஒன்றாக நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. எந்த விஷயத்திலும் என் வாழ்க்கை உன் வசமாகும் என்பதில் உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் நீ கைவிட்டு விடாதே. இனி அத்தனையுமாக உனக்கென நான் வருகிறேன் என்பதில் இந்த வாழ்க்கையில் மேலும் பல நன்மைகளும் பல நம்பிக்கைகளும் உன்னை தொடரத்தான் வேண்டும். எந்த இடமும் உனக்கு நிரந்தரமான இடமாக தெரியவில்லை என்றால் இருக்கும் இடத்தை நிரந்தரமாக்கு. இதை நீ புரிந்து கொள்ள தயாராகு. உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்ள தெளிவாக இரு. நடக்கும் நல்லது உனக்கு எல்லாவற்றையும் தெளிவுபட எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனையிலும் உனக்கு கிடைக்கக்கூடிய பாடங்கள் இந்த வாழ்க்கையை மேலும் மேலும் உன்னை வலிமையாக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றுமே என்றென்றுமே உன்னை நான் தொடர்ந்து வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.